வருகிற பொங்கலுக்கு ஜனநாயகனா பராசக்தியா அப்படின்ற ஒரு போட்டி. சரி, அது படங்களுக்கான போட்டியாக இருந்தால் கூட விஜயா சிவகார்த்திகேயனா அப்படின்ற அளவு கொண்டு வந்தாங்க. தொடர்ச்சியாக சிவகார்த்திகேயன் மீது ஏன் ஒரு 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 சிரிப்பு ஒரு குறிப்பிட்ட கும்பல் வன்மத்தை கொட்டிக்கிட்டு ஒரு தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியவே இல்லை. வந்து என்றைக்குமே சிவகார்த்திகேயன் வந்து நான் தான் அடுத்த விஜய், நான் தான் அடுத்த தளபதி, நான் தான் வந்து விஜய் அடுத்த பிடிக்க போகிறேன், நான் தான் இரநூத்தி இருபது கோடி சம்பளம் வாங்க போகிறேன், என் சம்பளம் இவ்வளோதான் எங்கேயுமே சொல்ல, விஜயும் அதை பற்றி எங்கேயுமே பேசல. விஜய்க்கும் அது தெரியும், ரசிகர்களுக்கும் அது தெரியும். விஜய் ரசிகர்கள் யாருமே அதை வாயே திறக்கல, சிவகார்த்திகேயனை கண்டு கூட இல்லைங்க வந்து. ஆனாலும் என்னான்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல, மறுபடியும் மறுபடியும் சிவகார்த்திகேயனை ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்த பராசக்தி படம், அந்த படம் அது என்னைக்கு அந்த பத்தாம் தேதின்னு ஜனவரி பத்துன்னு அறிவிச்சாங்களோ அதுலேருந்தே சிக்கல் ஆரம்பிச்சிச்சு ஆரம்பிச்சிச்சு ஆரம்பிச்சிச்சு. அந்த படத்துக்கு சென்சாருக்கு போனாங்க. சென்சாருக்கு போனோடனே பல இடங்களில் கட்டு கொடுக்கணும், மியூட்டு கொடுக்கணுன்னே யூஏ சர்டிஃபிகேட் தான் கொடுக்கப்படும் அப்படின்னாங்க. அது கட்டும் மியூட்டும் இல்லாமல் யூ கொடுங்க அப்படின்னா அதெல்லாம் முடியாதுங்க, கட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரிவைசிங் கமிட்டிக்கு போயிட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு கற்பனை படமாக கமர்ஷியல் படமாக கிடையாது. அறுபதுகளில் ஒரு இந்தி எதிர்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு கதை. அதில் ஒரு கட்டோ ஒரு மியூட்டோ கொடுத்தா கதையை வந்து பாழா போயிடும், கதையை ஜம்ப் ஆகிடும் அப்படின்னு இயக்குனருடைய தரப்பு. இப்போ ரிவைசிங் கமிட்டியில் என்ன என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்குது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் ராஜேந்திரன் ஒரு இணை இயக்குனர், இது என்னுடைய கதை தான், இது பராசக்தி, நான் வந்து செம்மொழின்ற பேரில் எழுதின கதையை வந்து அப்பட்டமாக சுட்டுட்டாங்க, அதில் வச்சு படம் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் நீதிமன்றத்தை நாடி இருக்கார். அப்புறம் ராஜேந்திரன் ராஜேந்திரன்னா யாருன்னு எனக்கு தெரியல. அப்புறமா தான் டீப்பாக போய் நியூஸை பார்த்த பிறகு தான் தெரியுது, இவர் வந்து வருண் ராஜேந்திரன். இந்த பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சர்க்கார் பட சாயமில் வந்து பெரிய பெரிய அளவில் இவர் பேருடைய பெயர் பேர் பேசப்பட்டது. ஏன்னா முருகதாஸ் இயக்கத்தில் விஜய் நடித்த அந்த சர்க்கார் படம் என்னுடைய கதை தான் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் போராடி அப்பொழுது தென்னிந்திய எழுத்தாளர் சங்கத்தின் தலைவராக இருந்த பாக்கியராஜ் கிட்ட புகார் கொடுத்து பாக்கியராஜ் ரெண்டு கதையை வச்சு பார்த்து, இல்லைங்க இந்த கதையில் நிறைய எயிட்டி பர்சன்ட் இவர் முருகதாஸ் சொன்ன கதையோட சாயல் இருக்குது, அதனால இவருக்கு பேர் போட்டிருக்குன்னு அந்த நேரம் அந்த நேரத்தில் வருண் ராஜேந்திரன் கூட சொல்லியிருந்தாரு, நான் ஏதோ காசுக்காக இவங்க கிட்ட கேட்குறேன்னு நான் வந்து என்னை வந்து வேற மாதிரி வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, நான் அங்கீகாரத்துக்கு தான் கேட்குறேன், என்னுடைய அங்கீகாரத்துக்கு தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் முப்பது லட்சமா நாற்பது லட்சமா அவர் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். சன் பிக்சர்ஸ் தான் அந்த படத்தை தயாரிச்சாங்க, கொடுத்தாங்க. அதில் என்னன்னா ரோலிங் டைட்டிலில் அவருடைய பேரை போட்டிருந்தாரு முருகதாஸ். அவர் பாக்கியராஜுக்கு எழுதின கடிதத்தோடு போட்டிருந்தார். அது அன்புள்ள பாக்கியராஜ் சாருக்கு இவர் வந்து என்னை மீட் பண்ணார் வருண் ராஜேந்திரன். அவர் வந்து என்ன சொன்னார்னா, ஒருத்தனுக்கு வந்து ஓட்டு போட வரான், அவன் ஓட்டை வேற ஒருத்தன் போட்டான், கள்ள ஓட்டா, போராடி அந்த ஓட்டை நான் போட்டே தீருவேன்னு முடிவு பண்ணி அவர் களத்தில் இறங்குறாரு. இதுதான் ஒன்லைன், இவ்வளோதான் சொன்னார். மீதியெல்லாம் நான் தான் திரைக்கதை எழுதினேன், இந்த கதைக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ரோலிங் டைட்டிலில் அதை போட்டார். அது அந்த பஞ்சாயத்து முடிஞ்சது. வருண் ராஜேந்திரன் யார் அப்படின்ற அளவுக்கு பெரிய பரபரப்பாலாம் ஆச்சு அது. இப்போ அதே வருண் ராஜேந்திரன் தான் பராசக்தி என் கதை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்காரு. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, தென்னிந்திய எழுத்தாளர் சங்கத்தில் இந்த கதையை ஆய்வு பண்ணுங்க. இப்போ இவர் சொன்ன கதையும் சுதா கொங்கராவுடைய கதையும் எடுத்து ஒப்பீடு பண்ணி பாருங்க. ரெண்டும் ஒன்றா இருந்தால் எங்களுக்கு வந்து அறிக்கை தாக்கல் பண்ணுங்க. ரெண்டாம் தேதி ஜனவரி ரெண்டாம் தேதி பண்ணணும்னு. ஒரு பக்கம் சென்சாரு, இன்னொரு பக்கம் தியேட்டர் பிரச்சனை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக துப்பாக்கியை தூக்கிட்டாரு சிவகார்த்திகேயன், அது ஒரு பக்கம். இப்போ என்னன்னா கதை பஞ்சாயத்து. சரி, எங்கே இந்த கதையை எப்படி எடுத்தாங்க அப்படின்னு பொழுது ரெண்டாயிரத்தி பத்தில் கலைஞர் கதைவசனத்தில் உருவான பெண் சிங்கம் படத்தில் நான் வந்து அசோசியேட்டாக ஒர்க் பண்ணேன். யார் வருண் ராஜன் சொல்கிறார், அசோசியேட்டாக ஒர்க் பண்ணேன் நான். அந்த சமயத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டம், அறுபதுகளில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் சம்பந்தமான ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு ஓய்வு நேரத்தில் கலைஞர்கிட்ட போய் அந்த கதையை சொன்னவர், ரொம்ப பிரமாதமாக இருக்குதுயா அப்படின்னு சொல்லி அந்த கதையை நானே எழுதுறேன் அப்படின்னாரு. வந்து சரிங்க, அவர் ஐயாவே எழுதிட்டோம் அப்படின்னு நான் நான் ரைட்னு விட்டுட்டேன். அதன் பிறகு அவருக்கு வந்து கொஞ்சம் உடல்நல குறைவு ஏற்பட்டது. அப்புறம் அவரே கூட்டம் அமைச்சிருந்தாரு. என்னால் எழுத முடியலையா, நல்ல கதையா நீ நீயே எழுதுரு அப்படின்ட்டாரு. அப்புறம் அப்புறம் நான் எழுதி அதை பவுண்டர் ஸ்கிரிப்டாக மாற்றி அதை வந்து நான் எழுத்தாளர் சங்கத்தில் பதிவு பண்ணி வச்சுருந்தேன். இப்படி இருக்கிற நேரத்தில் தான் சேலம் சந்திரசேகர் தான் அவர் தனசேகர்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். சேலம் சந்திரசேகர் யார் கஜினி படம் எடுத்தாருங்களே அவர், அவர்கிட்ட நான் போய் கதை சொன்னேன். சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், சூர்யா வச்சு நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட இந்த கதையை சொன்னதா சொன்னார். சூர்யா கிட்ட சொல்லப்பட்ட அந்த கதை அப்படியே பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா கிட்ட எப்படி போச்சு, அவர் தான் எடுத்த மாதிரி சுதா கொங்கரா கிட்ட சொல்லியிருக்காரு. சொன்ன பிறகு அவங்க வந்து ஓகே நல்லா இருக்கு இந்த கதைன்னு சொல்லி புறநானூறுன்ற பேர்ல சூர்யாவை வைத்து இதை இயக்குவதாக இருந்தது. அந்த நேரம் சூர்யா சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் அந்த கதையில மாற்ற சொன்னதாக ஒரு தகவல். அது சுதா கொங்கரா ஒத்துக்கலன்னு ரெண்டு பேருக்கும் ஈகோ கிளாஷ் ஆகி அந்த ப்ராஜெக்ட் அப்படியே கைவிடப்பட்டது. கைவிடப்பட்ட அப்பவே நான் என்ன பண்ணேன், போய் அதாவது இந்த இந்த வருஷம் ஜனவரி மாதம் போய் நான் புகார் கொடுத்தேன். புகார் கொடுத்தோன்னு அவசர அவசரமாக அந்த கதைகள் சில மாற்றம்லாம் பண்ணி கடைசியில் சிவகார்த்திகேயன் நடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கலைஞர் சொல்லும்போது, யோ இதில் வந்து தம்பி பிரசாந்தும் சூர்யாவை நடிக்கிட்டேயா அப்படின்னாரு. இந்த கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள்லாம் பண்ணி சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா நடிக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது என் கதை தான், எனக்கு நீதி கிடைச்சாகணும் அப்படின்னு ஒரு பக்கம் வலுவாக நிற்கிறாரு. கோர்ட் ஒரு பக்கம் ரெண்டாவது தேதி அவங்களுக்கான அந்த ரெண்டு கதையும் ஆய்வு செஞ்சு எங்களுக்கு தாக்கல் பண்ணுங்கன்னு இப்போ எழுத்தாளர் சங்கத்தில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்த சர்க்கார் பட சமயத்தில் நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் கைத்தட்டி வரவேற்றாங்க, பட்டாசுலாம் கொண்டாடினாங்க, கேக்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒவ்வொரு வாட்டியும் அசிஸ்டன்ட் டைரக்டருங்க கதையாசிரியர்களுடைய கதைகள் இப்படிலாம் திருடப்படுது, அதை போய் சினிமாவில் கேட்கறதுக்கு யாருக்கும் நாதி இல்லை, கேட்கவும் முடியாது, கேட்டால் விரட்டி விட்டுருவாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் வருண் ராஜேந்திரன் போய் ஃபைட் பண்ணி கோர்ட்டில் நின்று இது என் கதை தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டார்ல அப்படின்னு கொண்டாடினாங்க. அந்த சமயத்தில் ஃபேஸ்புக்கில் ஒரு இயக்குனர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார், வெற்றி மகாலிங்கம். அவர் வந்து ரெண்டு மூணு படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாரு, சுப்பிரமணியபுரமும் என் கதை தான் சாமி, இதை நான் போய் பல பேர்கிட்ட சொன்ன, பல இடங்கள்ல இது பண்ணேன், என் கதை தான் அது. வன்முறை மட்டுமே வந்து தீர்வாகாது. மதுரையில் அங்கங்கே ஒவ்வொரு இடத்துலையும் நடந்த உண்மை சம்பவங்களை வச்சு கலெக்ட் பண்ணி நாலு நண்பர்களை வச்சு ஒரு கதையை நான் ரெடி பண்ணியிருந்தேன். மதுரை பேக்ட்ராப்பில் தான் பண்ணியிருந்தேன். அந்த ப அந்த கதையை வந்து வின்னர்னு ஒரு படம் வந்து பாருங்க, பிரசாந்த் இது, அதனுடைய ப்ரொடியூசர் ராமச்சந்திரன் கிட்ட சொல்லி அவர் ஓகே நான் எடுக்கிறேன் தம்பின்ட்டாரு. இதே போல தான் ஜெய், சூர்யா இன்னும் ரெண்டு ரெண்டு புதுமுகங்களோடு சேர்த்து இந்த படத்தை நாங்கள் ஆரம்பிக்கிற நே நேரத்தில் அவர் வின்னர் ராமச்சந்திரனுக்கு ஒரு பெரிய நஷ்டம் ஃபைனான்சியலாக, அவரால் அதை தொடங்க முடியல. அப்படியே அந்த படம் வந்து கைவிடப்பட்டது. அந்த சமயத்தில் தான் இந்த கதையை எடுத்துக்கிட்டு எத்தனையோ ஹீரோ கிட்ட நான் போய் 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 நின்னேன். நின்ன போய் அத்தனை பேர் அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் ஒரு நாள் ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா அவர் மீட் பண்ணும்போது நல்லா இருக்குதுங்க அந்த கதை, நம்ம வந்து சூர்யா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தாரா கொடுக்கலையான்னு தெரியல. தினமும் போய் நான் அவரை போய் மீட் பண்ணுவேன். நாளைக்கு வாங்கன்னுவார், அப்புறம் பார்க்கலான்னுவார், இன்னும் சூர்யா கதை படிக்கலான்னுவார். இப்படியா காலம் தாழ்ந்து தாழ்ந்து ஒரு கட்டத்தில் அதை கைவிட்ட போது தான் சுப்பிரமணியபுரம்னு ஒரு டிசைன் வந்தது. அதனுடைய பின்னணி என்னன்னு செய்தி பத்திரிகையில் வந்தவுடனே என் கதை தான் இது எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் கொந்தளிச்சு அதை சொல்ல போகும்போது நிறைய பேர் என்கிட்ட சொன்ன அட்வைஸ் என்னன்னா, நீ வந்து பிரச்சனை பண்ணுற ஆள், நீ வந்து சினிமாவில் நீ கதை கேட்டு பிரச்சனை பண்ணுற ஆள், நீ வந்து உன் மேலே ஒரு முத்திரை கொடுத்துருவாங்க, நீ அடுத்தடுத்து படம் பண்ண முடியாது, அடுத்தடுத்து உன்னால் வந்து சினிமாவில் வந்து டிராவல் பண்ண முடியாது அப்படின்னு பயமுறுத்தினாங்க. ஆனால் அந்த படம் வளர வளர அந்த கதை சம்பந்தமான விஷயங்கள்லாம் மீடியாவில் வர வர என்னால் தாங்கிக்கவே முடியல, என் கதை மாதிரி இருக்குது என்பது கேமராமேன் ராம்ஜி ஒரு தடவை மீட் பண்ண அவர் சொன்னார், வெற்றி நீங்கள் சொன்ன கதை மாதிரியே தான் ஒரு படம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னும் பொழுது என்னால் தாங்கவே முடியல. போய் இதே போல தான் எழுத்தாளர் சங்கத்தில் புகார் கொடுத்தேன். வேற சினிமாவில் இருந்து எத்தனையோ கதவுகளை தட்டினேன், எங்கேயுமே பலன் இல்லை. சசிகுமாரை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. விசாரித்த பொழுது இவர் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்ட்டாரு. ஏன்னா சாலிகிராமத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டீ கடையில் தான் நின்று டீ சாப்பிடுவோம், இவர் யாருன்னே தெரியாத போது நான் அதை அப்படியே கைவிட்டேன். அந்த படமும் வந்துச்சு, அது என் கதை தான். ஆனால் சர்க்கார் படத்துக்காக ஒரு உதவி இயக்குனர் போராடி அதை வந்து அந்த அந்த உரிமையை வாங்கியிருக்காரு, அந்த கௌரவத்தை பெற்றிருக்காரு, டைட்டில் கார்டு தான் பேரை போட்டிருக்காரு அப்படின்னா இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், வாழ்த்துக்கள் அப்படின்னு அவருடைய பதிவு போட்டிருந்தார். இப்போ இதுதான் உண்மையிலே பராசக்தி சுதா கொங்கராவுடைய கதையா அல்லது அருண் ராஜேந்திரன் சொல்ற மாதிரி இது வந்து செம்மொழி கதையா அப்படின்னு வந்து இனி வரும் விசாரிக்கும் பொழுது தெரியும். ஜனவரி ரெண்டாம் தேதி அது புரியும். சரி, பத்தாம் தேதி ஜனவரி பத்தாம் தேதி பராசக்தி ரிலீஸ் ஆகுமா, ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கே அப்படின்போது ரிலீஸ் ஆகியே தீரும். அந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் ஒரு வழியில முடிச்சே தீருவாங்க. அதையெல்லாம் தாண்டி சிவகார்த்திகேயன் மீதான வன்மம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.